வணக்கம் ஆரியர் நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, எல்லாருக்கும் ஒரு இனிப்பான செய்தி ஒன்று நான் சொல்ல போகிறேன். இது ஒரு சேலஞ்சிங்கான விஷயந்தான். சரிங்க விடுங்க. நான் லைவு போட வரும்போது 8 நிமிஷம் எடுத்து போடும்போது மாம்பழம் கிம்பழம் எல்லாம் விற்பீங்க. ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். அதாவது என்னன்னா, சூர்யாவோட கொட்டத்தை அடக்கிறதுக்கு இந்த விஷயம். அதாவது என் வாழ்க்கையை நான் பார்த்துட்டேன், ஒரு அடிமை வாழ்க்கை மாதிரி போய்கிட்டு இருக்கு. எனக்கு இங்கே இருந்தும் இப்போ வந்து ரொம்ப சுமிக்காகவும் சுமி குடும்பத்துக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் நான் வாழ நினச்சா கூட சுமி அதுக்கு ஒத்து வர்ற மாதிரி தெரியலை. அடிக்கடி உட்காந்துக்கிட்டு சுகையில் I love you, அவர் வந்து நான் வீட்டுக்கு போனதுனால வந்து ரொம்ப வருத்தமாக, அதனால் அவர் வந்து பேசலையா, அவர் வந்து சோறு திங்கலையா, பிரச்சனை வேற மாதிரி போகுது. கட்டின புருஷன் நாங்கள் குத்துக்கல் மாதிரி இருக்கேன், எவனோ ஒருத்தனுக்காக உட்காந்துக்கிட்டு அவன் வருத்தப்படுறாங்கிறதுக்காக என்னைய குடும்பத்தில் சேர்க்காம ரொம்ப பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, இவளுடைய சூர்யாவுடைய கொட்டத்தை அடக்கணும்னா என்னையோட ஒரு பலசாலி இல்லை என்னையோட ஒரு திறமசாலி வேணும். அப்படிங்கும்போது எங்கள் அக்கா அன்னைக்கு காலைல ஃபோன் பண்ணுச்சு. யாருன்னா செங்கோட்டையில் இருக்கிற எங்கள் அக்கா மும்தாஸ் அக்கா ஃபோன் பண்ணி, தம்பி என்னடா உன் வாழ்க்கையை பார்த்தா இவ்வளோ பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு உன் பொண்டாட்டி உனக்கு சரியில்லை, இவளும் உன்னைய போட்டு இந்த கொடுமைப்படுத்துகிற, பேசாமல் நான் சொல்கிற ஐடியாவை கேட்குறியான்னு சொல்லி சொல்லுச்சு. என்னக்கா சொல்லுக்கான்னு சொல்லி கேட்டேன். பேசாமல் நீ மதுரையை விட்டு காலி பண்ணிடு, இந்த சூர்யாங்கிறவளை கூப்பிடு, வந்தால் அவளை கூட்டிகிட்டு சுமி கூட வர்றேன்னு சொல்லு, குடும்பத்தை ஷிஃப்ட் பண்ணிட்டு சுமி அச்சு நீங்கள் 3 பேரும் வர்றேன்னு சொல்லி சொல்லு. அதுக்கு வந்து சுமி ஒத்து வராது. ஆனால் அது ஒத்து வராத வெளியே காட்டாமல் சுமி வருது, நீ என்ன சொல்கிற, என் கூட இங்கே செங்கோட்டைக்கு வர்றியான்னு சொல்லி நீ பேசு. சூர்யாவும் சரின்றுவா. அவளை கூட்டிட்டு நேராக செங்கோட்டைக்கு ஷிஃப்ட் ஆயிரு. மதுரையில் இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டியும் கொடுத்துட்டு உங்கள் அம்மா வீட்டு ஒத்தி பணம் எல்லாத்தையும் வாங்கிட்டு பேசாமல் கிளம்பி அங்கே மதுரையில் இருக்கிற திருநகர் வீட்டோடைய அட்வான்ஸ் பணத்தையும் வாங்கிரு. எல்லாத்தையுமே வாங்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு டூ வீலரையும் எடுத்து எல்லாம் பேக்கர் மூவர்ஸில் போட்டுட்டு செங்கோட்டைக்கு வா, நான் ஒரு நல்ல வீடு பார்த்து தர்றேன், பேசாமல் என் பக்கத்தில் வந்து நீ குடியிருந்துரு, சூர்யாவையும் கூட்டிகிட்டு வா. ஏதாவது ஒரு பிரச்சனைனா உன்னைய அடித்தாலோ மிதிச்சாலோ இல்லை உன்கிட்ட வந்து வாடா போடான்னு அவதூறு பேசினாலோ, நேற்று கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேவையில்லாமல் லைவில் உட்காந்துட்டு என்னை வாடா போடா மயிறு மட்டை இப்படிலாம் பேசிக்கிட்டு ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணான். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு, நீ இங்கே வந்துரு, செங்கோட்டைக்கு வந்துரு. வந்துட்டேன்னா அவள் என்ன ஆட்டம் போடுறாங்கிறத நாங்கள் பார்த்துக்குறோம். நாத்தனார் குடும்பங்கிறதெல்லாம் அவள் இது வரைக்கும் அனுபவிச்சது கிடையாதுல்ல. இங்கே வந்து விடு, நாங்கெல்லாம் கிராமத்து ஆளுக, அவளை உண்டு இல்லைன்னு சொல்லி நோனியை நொங்கெடுத்து விட்டுருவோம். என்கிட்ட வந்தானா எவனாலையும் அடங்கி போகணும், அடங்கலைன்னா அடக்குவேன். நீ உன்னை எவ்வளவுக்கு தூரம் கொடுமைப்படுத்துறாங்கிறத தினசரி நாங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நாங்களும் சரி போனா போகுது, சரி ரைட்டு, ஏதோ அவனுக்கு ஒரு துணையாக இருக்கிறா, மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்து கொடுக்குறா, கை கால் அமுக்குறா, வீடை பார்த்துக்கிறா, நல்லபடியாக அவரை வந்து அண்ணன் தம்பியை பார்த்துக்கிறான்னு சொல்லி தான் நாங்கள் விட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் போகிற போக்க பார்த்தா உன்னைய ரொம்ப கொத்தடிமை மாதிரியும், நீ என்னமோ அவ கூட உட்காந்துக்கிட்டு ஓசியில சோறு திங்கிற மாதிரியும், அவ தான் வீட்டுக்கு எஜமானி மாதிரியும், நீ என்னமோ கூலிக்காரன் வேலைக்காரன் மாதிரி வந்துக்கிட்டு அவளுக்கு அடிமைத்தனமா எதுக்குடா வாழணும், நீ இங்க கூட்டு வாடா, நாங்க பாத்துக்கிறோம்டா அவளை அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி என்னை கூப்பிடுது, எங்க அக்கா. நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, பேசாம அங்க போய் கோமதி நாயகர் இருக்கேன், அவன் கூட சேர்ந்து ஒரு வானவில் வாட்டர் சர்வீஸ்ன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சேன். நான் சொன்ன கதை தான் ஏற்கனவே. வானவில் வாட்டர் சர்வீஸ்ன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சு அவன் கூட சேர்ந்து ஒரு வாட்டர் சர்வீஸ் கடை போட்டு பேசாம இவளை வந்து அங்கே செங்கோட்டையில் செட்டில் பண்ணி விட்டுட்டு எனக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை. ஏதாவது ஒரு பிரச்சனைனா எங்கள் அக்கா சும்மா இருக்காது, தூக்கி போட்டு மிதிக்கும். இது இவளுக்கு அடக்கிறதுக்கு சரியான ஆள். அப்படி இஷ்டம் இருந்தால் வரட்டும், வரலன்னா எனக்கு அவசியமே கிடையாது. எனக்கும் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வேணும். இன்னமும் வந்துக்கிட்டு இந்த மதுரையில் உட்காந்துக்கிட்டு வெயில் வேற ரொம்ப ஓவராக இருக்குது. 108 டிகிரி 110 டிகிரி அடிக்குது. என்னால் தாங்க முடியல வெயில. வேர்த்து வேர்த்து ஊற்றுது, உடம்பெல்லாம் டயர்டாகுது, நீர் சத்து பூரா போயிடுது. அதனால் செங்கோட்டைக்கு போய் செட்டில் ஆகலாங்கிறது என்னோட முடிவு. இந்த விஷயத்த காலையில் எங்கள் அக்கா கிட்ட பேசினேன். எக்கா எனக்கு இங்கேருந்து இவ்வளோ பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு, நான் பேசாமல் செங்கோட்டைக்கு வந்துடவான்னு சொல்லி கேட்டேன். தாராளமாக வா, உன் பிரச்சனையை நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி எங்கள் அக்கா எனக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துருச்சு. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், அப்படியே ஷிஃப்ட் ஆகி செங்கோட்டைக்கு போக போகிறேன். சூர்யா வந்தால் நல்லது. அதுக்காக உனக்கு வந்து தப்பு பண்ணாதுக்கெல்லாம் வந்து எங்கள் அக்கா உன்னை தூக்கி போட்டு மிதிக்கவோ அடிக்கவோ செய்யாது. தப்பு இருந்தா என்னை தேவையில்லாமல் கை நீட்டினாலோ என்னை தேவையில்லாமல் கொடுமைப்படுத்தினாலோ எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா குடும்பமும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது. அது போக சுற்று வட்டாரம் பூரா என் சொந்தம் தான். செங்கோட்டை பூரா இல்லை, வல்லம், இளஞ்சி, தென்காசி, குற்றாலம் எல்லா பக்கமும் என் சொந்தக்காரவங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது எனக்கு ஒரு பாதுகாப்பு. எனக்கு இப்போ நான் என்ன இப்போ உன்னை என்ன வேற என்ன இப்போ வெளிநாட்டுக்காக கூப்பிட்றேன், இல்லை வந்து பெங்களூருக்கு வா. இப்போ முத கூட வேற பிளான் வச்சுருந்தேன், பேசாமல் பெங்களூர் போயிடலாமா அப்படின்னு ஒரு பிளான் பண்ணேன். குளு குளுன்னு இருக்கும் அங்கே போயிடுவோம்னு. அப்புறம் பாண்டிச்சேரிக்கு போகலாமான்னு ஒரு பிளான் பண்ணேன். அப்புறம் கோயம்புத்தூருக்கு போயிடலாமான்னு ஒரு பிளான் பண்ணேன். எல்லாத்த விடையும் சேஃப்டி என்னன்னா, செங்கோட்டை தான் பெஸ்ட்டு. எனக்கு அமைதியான ஊர், இயற்கையில் கொஞ்சம் ஏரியா, நல்ல கிளைமேட் நல்லா இருக்கும். நான் பாட்டுக்கு பேசாமல் நிம்மதியாக இருப்பேன். எனக்கு இங்கேருந்து அடி வாங்கி மிதி வாங்கிட்டு தினம் தினம் ஒரு மனுஷன் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு இது வேணும். நான் சம்பாரிச்சும் கொடுத்து என்னைய கொத்தடிமையாக வச்சு என்னை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி இந்த பொழப்பு நான் வாழணுமா? இல்லைன்னா இன்னொன்று பண்ணுவான், நீ பாட்டுக்கு மதுரையிலேயே இரு, நான் பாட்டு கிளம்பி செங்கோட்டைக்கு போகிறேன், என் சொந்த வகையிலே யாராவது ஒருத்தவங்க என்னைய பார்த்துக்கிறதுக்கு இருப்பாங்க ரெடியா. ஏன் அடுத்த ஆளை போய் பார்க்கணும், இந்த நர்ஸை தான் பிடிக்கணும் அப்படிங்கிற ஐடியாலாம் எனக்கு கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னேன், பேசாமல் ஒரு 10-20,000 ரூபா மாதம் மாதம் சம்பளம் மாதிரி கொடுத்துட்டோம்னா நம்மளை பார்க்கறதுக்கு ஏதாவது ஒரு நர்ஸு கிர்ஸு கூட வருவாங்கன்னு நினச்சேன். இப்போ எங்கள் அக்கா என்ன சொல்லுது, நர்ஸுக்கு எதுக்குடா போகிற நீ, நம்ம சொந்தக்கார பிள்ளைகளே நிறையா இருக்குது, ஏதாவது ஒரு பிள்ளைகளை வர சொல்கிறேன், நீ உனக்கு வந்து பார்த்து பணிவிட பண்ண, அது வயசானவங்களோ இல்லை குமர்கட்டு பிள்ளையோ ஏதோ ஒன்று உன்னைய பார்த்து நாளைக்கு வந்து உனக்கு ஏதாவது முடியாமல் போனாலும் உனக்கு நல்லது கெட்டது பார்க்கறதுக்கு இங்கே ஆள் இருக்குடா, நம்ம சொந்தக்காரங்களே நிறைய பேர் இருக்காங்கடா, நீ இங்கே வாடான்னு சொல்லி எங்கள் அக்கா கூப்பிடுது. எனக்கு இதுக்கு நல்ல ஐடியாவாக தான் தோணுது. ஏன்னா எனக்கு இருக்கிற ஒரே ஆதரவு சுமி தான். நல்லா யோசிச்சு பார்த்தேன். சுமி வீட்டுக்கு போனால் சுமி வந்து சூர்யாவை எதுக்குற அளவுக்கு திராணி இல்லை. அதுவுமே ஏதோ சீத்த குஞ்சு மாதிரி கிடக்கு, ஆப்ரேஷன் பண்ண உடம்பு. அதனால வந்து இதெல்லாம் சமாளித்து போகிறதுக்கு அந்த அளவுக்கு உடம்புல தெம்பு இல்லை. இவ அடிச்சானா அவள் தாங்க மாட்டான். அதனால என் பையனும் ஏதாவது ஒன்றுனா அடிச்சு, ஏதாவது சூர்யாவை அடிச்சு அடிச்சு ஏதாவது ஒன்றுனா இவ போய் உமன் ஹராஸ்மெண்ட் அப்படி இப்படின்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் பண்ணி என் குடும்பத்து மேலேயும் ஒரு அவதூறை பரப்புறதுக்கும், என் குடும்பத்தை வந்து ஜெயிலில் வைக்கிறதுக்கும், அதனால என் குடும்பத்துக்கு இவனால சூர்யானால பிரச்சனைக்கும் வழி உண்டு. அதனால என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, கிளம்பி நேராக போய் எங்கள் அக்கா ஊரில் இப்போ 2 நாள் தனியாக போக போகிறேன் குற்றாலத்துக்கு. நான் மட்டும் போய் எங்கள் அக்கா வீட்டில் போய் பேச்சுவார்த்தை நடத்தி, அக்கா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, வீடு எங்கெங்கே இருக்குன்னு காட்டு, நான் பார்க்குறேன், நல்ல வீடா, நல்ல ஒரு நல்ல இங்கே எப்படி இருக்கும் இதை விட டபுள் மடங்கு. எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து இங்கே 10,000 ரூபாய்க்கே இவ்வளோ பெரிய வீடு, எங்கள் ஊர்ல எல்லாம் 5,000 ரூபா கொடுத்தா போதும், இதை விட நல்ல வீடு கிடைக்கும். ஏன்னா கிராமம் தானே, செங்கோட்டை தாண்டி ஒரு கிராமம் தானே. அப்படிங்கும்போது நல்ல வீடு கிடைக்கும், நல்ல புத்திமதி சொல்லுவாங்க. தினம் வந்து உனக்கு வந்து நல்ல புத்திமதி சொல்லுவாங்க கிராமத்தில் வந்து. ஏன்னா நீயும் கிராமத்தில் வளர்ந்த பொண்ணு தான். இதுக்கு முதல் இலுப்பூரில் வளர்ந்த, அது கூட ஒரு பட்டிக்காடு, ரொம்ப வந்து காஞ்சி போன பூமி. ஆனால் எங்கள் ஊர் நல்லா இயற்கை எழில் கொஞ்சம் ஊர். எங்கள் ஊருக்கு வந்துட்டேன்னா உனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. அழகாக கூட வந்து துணைக்கு எங்கள் அக்கா இருக்குது. எங்கள் அக்கா எதுக்குனாலும் வந்து உன்னைய எப்போ பார்த்தாலும் நீ நினைக்கலாம் சூர்யா, எதுக்கு எடுத்தாலும் ஐயோ நாத்தனார் குடும்பம் நம்மளால தாங்க முடியாது, நம்மளை கொடுமைப்படுத்திடுவாங்க, ஐயோ இவன்கிட்ட வந்து காசு பணத்தையும் வீடு வாசலையும் வாங்கிட்டு நம்ம கலண்டுக்கிறலான்னு பார்த்தா இவன் வேற மாதிரி ஒரு ரூட்ல போறானே அப்படின்னு சொல்லி நீ நினைக்கலாம். நான் இப்போ கூப்பிடுறது நீ என் மேல பணம் காசுக்காகவும் வீட்டுக்காகவும் வாழ்றியா, இல்லை உண்மையான பாசத்துக்காக ஏங்குறியா? இப்ப காசு பணத்துக்காக இருந்தா இவன் வரமாட்டான். நான் கூப்பிடுறேன்ல, செங்கோட்டைக்கு வாப்பா, எங்க ஊர்ல வா, எங்க சொந்த பந்தத்தோட உன்னை இணைச்சு நல்லபடியா உன்னை வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொன்னா, உண்மையிலேயே என் மேல பாசம் இருந்தா சரி ரைட்டு, அவர் என்ன பண்ணுவாரு, அவர் கூட போவோம்னு சொல்லி வருவா. இல்ல காசு பணத்தை வாங்கிட்டு சுருட்டிட்டு என்கிட்ட ஒரு வீடை வாங்கிட்டு கடைசி நேரத்துல பாலவிநாயகம் கூட போய் குடும்பம் நடத்துற பிளான்ல இருந்தா வரமாட்டான். இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறலாம் இவளுடைய உண்மையான முகம் என்னங்கிறத, உண்மையான அன்பு பாசம் என் மேல வச்சிருக்காளா இல்ல போலியா நடிக்கிறாளாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த அக்னி பரீட்சை. கண்டிப்பா இதுல சூர்யா ஜெயிப்பாளா தோப்பாளாங்கிறத நம்ம பார்ப்போம். நான் சொல்ற கரெக்டு தானே? என் ஊருக்கு போயிட்டா எனக்கும் ஒரு சேஃப்டி. நாளைக்கு இதுல இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னங்கிறதை நான் சொல்லிடுறேன். குடியை நிப்பாட்டிடலாம். ஏன்னா எங்க ஊர்ல எப்படி தெரியுமா, எய்தாப்புல பார்த்தா அண்ணன் பொண்டாட்டி, பக்கத்துல பார்த்தா தம்பி பொண்டாட்டி, அங்கிட்டு பார்த்தா சித்தப்பா மக, இங்கிட்டு பார்த்தா பெரியப்பா மக, சுத்தி சொந்தங்கள். அப்படிங்கும்போது இப்ப நான் போய் இருக்கேன்னா என் வீட்டுல இவ இருப்பா, நானும் தண்ணி அடிக்க முடியாது. தண்ணி அடிச்சுட்டு வெளியே வந்தாலே அந்த ஊர் வந்து கட்டுப்பாடான ஊர். தண்ணி அடிக்கக்கூடாது, தண்ணி அடிச்சுட்டா தண்ணி அடிக்கவே கூடாது. அதுலேயும் வந்தா என் குடும்பம்லாம் அங்கே வந்து ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு குடும்பம். எங்கள் அப்பா பிறந்து வளர்ந்த ஊர்.
எங்கள் அப்பா வந்து ஒரு பொட்டு தண்ணி அடிக்க மாட்டார், சிகரெட்டு குடிக்க மாட்டார். அப்படி இருந்தவருடைய ஒரே மகன் நான். அப்போ நான் போய் அந்த ஊரில் தண்ணி அடிக்கிறதோ சிகரெட் அடிக்கிறதோ வச்சேன்னா என் ஊர் எனக்கு மாத்திரம் அதனால கெட்ட பேர் இல்லை, எங்கள் அப்பாவுக்கும் கெட்ட பேர். ஸோ எங்கள் அப்பாவோட மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காகவே நான் குடிக்க மாட்டேன். நான் குடிக்கலைன்னா இவன் என்ன பண்ணுவா, இவளும் குடியை நிப்பாட்டுவா. மொத்தத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஒழுக்கத்தோட ஒரு நல்ல ஒரு இவளை நல்ல பாதையில கொண்டு போறதுக்கு என் குடும்பம் முயற்சி பண்ணும். அப்படிங்கும்போது அதுலேயும் வந்து எனக்கு வெற்றி தான் கிடைக்கும். எங்கள் அக்கா வந்து பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது, குடிச்சா தூக்கி போட்டு அங்கேயே மிதிக்கும். என்ன ஏண்டி பொம்பளை பிள்ளைக்கு என்ன குடிக்கிறது தான் வேலையா, குடிச்சேன்னா அந்த பக்கம் அவ்வளவுதான், குத்தாலத்தில் கொண்டு போய் கட்டி போட்டுருவோம்னு சொல்லுவாங்க, பயந்துக்கிட்டு குடிக்க மாட்டான். ஸோ அந்த வகையிலையும் பார்க்கும்போது இவளுக்கு உடல் ரீதியாகவும் ஒரு நல்லது கிடைக்கும். நான் சொல்கிறது கரெக்டு தானே? நான் அதனால் ஒரே முடிவு என்னன்னா, மதுரையை காலி பண்ணுறேன், நேராக செங்கோட்டைக்கு போகிறேன், வீடை பிடிக்கிறேன், நாளைக்கோ நாளை கழிச்சோ கிளம்பிடுவேன். நான் மாத்திரம்தான் போகிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி சூர்யாவை கூட்டு போய் குற்றாலத்தில் போய் கும்மி அடிக்கிறதுக்கு குதூகலம் பண்ணுறதுக்கு மாமா பிளானை போட்டாரு கிடையவே கிடையாது. நான் அப்பப்போ 1 ஹவருக்கு ஒருக்கா உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் எங்கே இருக்கேன், எங்கே போகிறேன், எங்கே வர்றேங்கிறது. சூர்யா பிரேம்லேயே வரமாட்டான். பிரேமில் வரமாட்டான்னா அதுக்கு அர்த்தம் வந்து அவன் என் கூட வந்துட்டு வீடியோவில் வரமாட்டான்னு கிடையாது. அவன் மதுரையில் உட்காந்துக்கிட்டு வீடியோ போடுவான், நான் குற்றாலத்துலேருந்து வீடியோ போடுவேன். நீங்கள் அதிலே பார்த்துக்கங்க. இதில் வந்து நான் சொல்கிறதெல்லாம் 100க்கு 100 உண்மை, இது உருட்டுலாம் கிடையாது. எனக்கு தோணுச்சு, என் முயற்சி வந்து நல்ல முயற்சி தான். இதில் வந்து யாருக்காகவும் இல்லை, என் உடல்நிலைக்காகவும் நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் என் குடும்பத்தை நம்பாமல் என் சொந்தத்தை நம்ப போகிறேன். நான் என் சொந்தம் வந்து என்றைக்குமே என்னை காப்பாற்றும். என் குடும்பத்தை நம்பினேன், என் குடும்பத்தில் உள்ளவங்க அவங்கவுங்க பாதையை பார்த்துட்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு இருக்கிறது என் சொந்தம். நான் கூட என் சொந்தக்காரவங்க இவ கூட இருக்கிறதுனால, சூர்யா கூட இருக்கிறதுனால என்னை சேர்த்துக்கிற மாட்டாங்க. சுமி கூட வந்தால் மட்டும்தான் என் ஊரில் இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அக்கா பேசுனது, தம்பி நீ யார் கூட இருக்கங்கிறது எங்களுக்கு முக்கியம் கிடையாது, நீ எங்கிட்ட நல்லா இருந்தால் போதும். நம்ம குடும்பத்துக்குன்னு சொல்லி வீட்டுக்கு மூத்தவர் உங்கள் அப்பா சாகுல மீது, அவருடைய வர்க்கத்தில் வந்த நீ, உன் பின்னால தான் நாங்கள் எல்லாரும். ஆக உனக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். என் தம்பி கலங்குறத பார்த்து எங்கனால இருக்க முடியலை. நான் உங்க மச்சாங்கார்ட்ட சொன்னேன், தாராளமாக அவரை வர சொல்லு, என் மாப்பிள்ளைய, அவர் இங்கே இருக்கட்டும், தாராளமாக வீடை பிடிக்கட்டும், கூட வேறு சுமி வந்தாலும் சரி சூர்யா வந்தாலும் சரி எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, என் மாப்பிள்ளை என் மச்சான் நல்லா இருக்கணும், என் மச்சனே அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா வீட்டுக்காரர் சொல்லிட்டாராம். நான் கிளம்புறேன், நாளைக்கு போகிறேன் குற்றாலத்துக்கு, இதை போய் இப்போ சூர்யா கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன். நீ இந்த மாதிரி செங்கோட்டைக்கு வர்றியா வரலையான்னு கேட்பேன். வர்றேன்னு சொன்னா சரின்னு சொல்லி இவளையும் கூட்டிகிட்டு போவேன். வரலன்னு சொன்னா அடுத்து ஆப்ரேஷன் பி ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கேன். சுமியை கூப்பிடுவேன். நேராக போய் சுமி கிட்ட சாயங்காலம் போய் பேசுவேன். எப்பா வா, இங்கேயும் வந்து உனக்கு பெரியவன் வந்து பிரச்சனை பண்ணுறேன், அடிக்கிறேன், மிதிக்கிறேன்னு சொல்லி சொல்கிற, பேசாமல் சின்னவனை கூப்பிடு, ரெண்டு பேரும் போவான். செங்கோட்டையில் ஒரு நல்ல ஒரு கடையை போட்டு தர்றேன், ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸோ இல்லை மெடிக்கல் ஷாப்போ ஏதோ ஒன்று. இல்லையா நானும் கோமதி நாயகமும் சேர்ந்து வாட்டர் சர்வீஸ் ஆரம்பிக்க போகிறோம், அதில் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிற சொல்லு. ஏதோ ஒன்று நம்ம குடும்பமாக போவோம். எது வாய்ப்பு? முதல்ல ஆப்ஷன் ஏ, சூர்யாவுக்கு தான் முதல் வாய்ப்பு கொடுப்பேன். வர்றியா அப்படின்னு கேட்பேன். ரொம்ப வந்து மிஞ்சினா அதெல்லாம் வர முடியாது, பேசாமல் எனக்கு திருப்பூரில் வீடை பாரு, எனக்கு இலுப்பூருக்கு அனுப்பி விடு, நீ போன்னு சொன்னால் சரின்ட்டு போய்கிட்டே இருந்துட்டு நான் பாட்டு என் வேலையை பார்ப்பேன். இல்லையா சுமி கூட போவேன். ரெண்டே ஆப்ஷன் தான். எதுவும் இல்லையா உங்க ரெண்டு பேருக்கு ஆப்படிக்கிற மாதிரி மூணாவதா உன்னை உள்ள புகுத்துறதுக்கும் நான் தயங்க மாட்டேன். நான் சொல்றது உண்மை. இவர் என்ன பண்ணுவார், எப்படின்னாலும் கழுதை கட்டா குட்டிச்சோறு ஒன்று என்கிட்ட தான் வரணும், எப்படின்னாலும் தான். நேற்று போயிட்டு திரும்பி வந்தேன் பாருங்க, சுமி வீட்டுக்கு போயிட்டு மத்தியானம் 2:30 3 மணிக்கெல்லாம். இந்த கதை ஆகும்னு தான் சூர்யா எதிர்பார்க்கறான். இவனுக்கு எங்க அடைக்கலம் இருக்கு, இவன் எங்க போய் தங்க முடியும் அப்படின்ட்டு. எங்க இல்லைனாலும் என் ஊர் இருக்கு, என் சொந்தம் இருக்கு, சுருத்து இருக்கு, நான் அங்க போவேன், என் குடும்பத்தோட இருப்பேன், என் சொந்த பந்தத்தை புதுப்பிப்பேன். என்னுடைய புதுசா எனக்கு மூணாவதா ஒன்ன நான் முயற்சி பண்ணி என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவேன். உங்க பஞ்சாயத்தே வேணான்னு சொல்லி நான் வாழ்க்கை நடத்தவும் என்னால் முடியும். இதுதான் என் முடிவு. நான் எடுத்திருக்க முடிவு கரெக்டாக தப்பாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இது விளையாட்டு கிடையாது, என் வாழ்க்கை சீரியஸான விஷயம். தேவையில்லாம துப்புறேன் நக்கிறேன் இந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் போடாதீங்க. நான் ஊருக்கு போகவா வேணாமா, செங்கோட்டையில் இருக்கவா, இல்லை வேற ஏதாவது ஊரை சொல்லுங்க, பெங்களூர் போகவா, இல்லை வந்து கோயம்புத்தூருக்கு போகவா, இல்லை வேற ஏதாவது ஒரு ஊர் பேரை சொல்லுங்க, அந்த ஊர்ல கூட நான் வந்து இருக்கிறதுக்கு தயார். உங்க பொறுப்புல நான் விடுறேன். இப்படி வாழ்ற வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, வெறுத்து போச்சு. எனக்காக இனிமே நான் வாழணும்னா கடைசி கட்டத்துல எனக்கு இறுதி, நீங்க நான் ஒன்று சொல்லுவேன் ஞாபகம் இருக்கா, இறுதி கட்டத்துல என்னுடைய வாழ்க்கையில கடைசி காலத்துல என் ஊர்லயே என்னை என் சொந்தக்காரவங்க அடக்கம் பண்ணாலும் எனக்கு சந்தோஷம்தான், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது நல்ல முடிவு தானே? ஏங்க இப்ப என் பொண்டாட்டியை நம்பி நான் இருந்தேன், என் பொண்டாட்டி இப்படி சொகையில முகையிலுங்கிட்டு போறா. சூர்யாவை நம்பினா சூர்யாவும் கடைசி வரைக்கும் என் கூட இருந்து என்னோட உண்டான அந்த செய்முறையெல்லாம் செய்யறதுக்கு வழி இல்லை. ஏன்னா அவங்களுடைய கோட்பாடு வேறு, என் கோட்பாடு வேறு, அவங்களுடைய சம்பிரதாயங்கள் வேறு, என் சம்பிரதாயம் வேறு. ஆனால் என் சொந்தக்காரவங்க பண்ணலாம்ல, என் கூட பிறந்த எங்க அப்பாவோட தம்பி பிள்ளைய பண்ணலாம்ல, என் அக்கா பண்ணலாம்ல, என் ரத்தங்கள் பண்ணலாம்ல, ஏன் அவங்களும் இஸ்லாத்துல உள்ளவங்க தானே, ஜமாத்துல உள்ளவங்க தானே, என்னைய தூக்கி போடலாம்ல. கண்டிப்பா எனக்கு சேஃப்டி இப்போதைக்கு செங்கோட்டை. இந்த முடிவுல இருந்து எந்த மாற்றமும் கிடையாது. உங்க கருத்தை சொல்லுங்க. சூர்யாவுக்கு ஆப்பு வைக்கலாமா வேணாமா? சுமிய பாவம் பார்க்கலாமா வேணாமா? சுமிய பாவம் பார்த்து அண்ணே உங்க பேர் எங்க இருக்கேன், உங்க பொண்டாட்டி இங்க இருக்காங்க, உங்க பிள்ளைக்கும் கல்யாணம் முடிய வேண்டியதா இருக்கு அச்சுவுக்கு, இதுக்காகவாது நீங்க இங்க இருந்தானே ஆகணும்னு சொன்னா அதுக்கு நான் கட்டுப்படுறேன். இல்லனே சூர்யாவுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னே, சூர்யாவோட குற்றத்தை அடக்கணும்னே அப்படின்னு முடிவு பண்ணி நீங்க செங்கோட்டைக்கே போங்கனேன்னு சொன்னாலும் அதுக்கும் நான் சம்மந்தப்படுறேன். எதா இருந்தாலும் உங்க முடிவுக்கு விடுறேன். முந்திதான் வந்து குடும்பத்து முடிவோட பேசி முடிவெடுப்பாங்க. ஆனா குடும்பமே இப்ப எனக்கு நீங்க தான். உங்களை தான் நான் நம்புறேன். உங்களை நம்பி இந்த பொறுப்பை என் பிரச்சனையை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். நீங்க பார்த்து என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல போடுங்க. நான் கட்டுப்பட்டு நடக்கிறதுக்கு நான் தயார். இதுல எந்த ஒரு மாற்றமும் பண்ண மாட்டேன். இது உறுதி உறுதி உறுதி. கரெக்டா போடுங்க, விளையாட்டுத்தனமா எதுவும் போடாதீங்க.
நான் 2 மணி லைவ்ல உங்களை 2 மணி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு மத்தியானம் கமாண்டி வீடியோ நான் போடுறேன். ஓகேவா? பாய்.